ஹலோ நண்பர்களே, வாழ்க்கை என்றால் என்ன? தினமும் அதிகாலையில் எழுந்து பரபரப்பான சாலைகளில் ஓடி ஒரு அலுவலகத்தின் நான்கு சுவர்களுக்குள் நம் நேரத்தையும் உழைப்பையும் விற்கும் ஒரு அன்றாட நாடகமா? உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் சம்பாதித்த பணம் நம் கையில் நிற்பதில்லை. அது நம்மை விட்டு விலகி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஏன்? எங்கே தவறு நடக்கிறது? இது ரமேஷின் கதை. ரமேஷ் சராசரி நடுத்தர வர்க்க கனவுகளுடன் வளர்ந்தவன். நன்றாக படித்தான், நல்ல வேலையில் சேர்ந்தான். சம்பளம் கைக்கு வந்ததும் அவனுக்குள் ஒரு திருப்தி, இனி எல்லாம் சரியாகப் போகும் என்று. ஆனால் அந்த திருப்தி வெறும் ஒரு வாரத்திற்கு கூட நீடிக்கவில்லை. முதலாவது மாதம் வீட்டு வாடகை, போக்குவரத்து செலவு, உணவு. அடடா, பாதி பணம் போச்சே. ஆறாவது மாசம் இன்னும் கொஞ்சம் நல்லா உழைச்சா சம்பளம் உயரும் என்று இரவும் பகலும் வேலை, சம்பளம் உயர்ந்தது. பன்னெண்டாவது மாசம் இப்போது வசதியாக வாழலாம் என்று ஒரு புதிய ஸ்மார்ட் போன் வாங்கினான். பழைய பைக்கை புதுப்பித்தான். கடனட்டை பலபலத்தது. அவனுக்கு தெரியவில்லை, அவன் சம்பாதித்தது அவனுடைய சுதந்திரம் அல்ல, அவனுடைய அடிமை சங்கிலியின் புதிய கண்ணிகள். நான் அதிகமா சம்பாதிக்கிறேன், ஆனா ஏன் மாச கடைசியில கையில பணம் இருக்க மாட்டேங்குது? எங்க அப்பா வாழ்ந்த அதே வாழ்க்கையை தான் நானும் வாழறேனா? நிரந்தரமான ஒரு பாதுகாப்பு, நிம்மதி, அதுக்கு என்ன வழி? இந்த கேள்விதான் நம்மில் பலருக்கும் கேட்கிறது. நம் பெற்றோர்கள் நம்மை பார்த்து கற்றுக் கொடுத்தது கடினமாக உழை, பணத்தை சம்பாதி, அதை பத்திரப்படுத்து. பணத்துக்காக உழைக்க கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் பணத்தை எப்படி வேலை செய்ய வைப்பது என்று மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ரமேஷின் பயம், அவனது பேராசை இரண்டும் சேர்ந்து அவனை இந்த எலிப்பந்தயத்தில் ஆழ்த்தியது. பயம், இந்த வேலை போனால் என்ன ஆகும்? பேராசை, எனக்கு ஒரு பெரிய கார் வேண்டும், ஒரு ஆடம்பரமான வீடு வேண்டும். இந்த இரண்டு உணர்ச்சி பிணைப்புகளுக்குள் தான் நடுத்தர வர்க்கம் காலமெல்லாம் சுழல்கிறது. அன்று ஒரு மதிய உணவு இடைவேளையில் போது ரமேஷ் ஒரு முடிவெடுத்தான். இந்த சங்கிலியை உடைக்க வேண்டும். ஆனால் எப்படி? அலுவலகத்தின் அருகில் இருந்த ஒரு பூங்காவில் தினமும் மதிய வேளையில் ஒரு முதியவர் அமர்ந்திருப்பார். அவர் யாரென்றோ, அவர் செய்யும் தொழில் என்னவென்றோ ரமேஷுக்கு தெரியாது. அவர் எப்போதும் ஆழ்ந்த அமைதியுடனும் லேசான புன்னகையுடனும் இருப்பார். ஐயா, நீங்கள் எப்போதும் நிம்மதியாக இருக்கிறீர்கள். நான் எவ்வளவு உழைத்தாலும் நிம்மதி மட்டும் என்னிடம் வருவதில்லை. வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை இல்லாமல் நிரந்தரமான சுதந்திரத்துடன் இருப்பது எப்படி? ரமேஷ், நீ பணத்திற்காக ஓடுகிறாய். அதனால் பணம் உன்னிடம் இருந்து ஓடுகிறது. செல்வத்தின் ரகசியம் உழைப்பில் இல்லை, உழைப்பை தாண்டிய சிந்தனையில் உள்ளது.
மிகவும் எளிது. பள்ளி புத்தகங்களில் சொல்லிக் கொடுக்காத ஒரு கணக்கை புரிந்து கொள். அதுதான் சொத்து மற்றும் சுமை பற்றிய கணக்கு. சொத்து என்பது உங்கள் பைக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சுமை என்பது உங்கள் பையிலிருந்து பணத்தை வெளியே இழுத்துச் செல்லும். உதாரணமாக, நீ வங்கிக் கடன் வாங்கி வாங்கும் ஒரு ஆடம்பரமான கார், அது உனக்கு மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் மாதா மாதம் அதன் இஎம்ஐ, பெட்ரோல், பராமரிப்பு செலவு இவை உன் பையிலிருந்து பணத்தை வெளியே இழுத்துச் செல்கின்றன. அது ஒரு சுமை. ஆனால் அதே பணத்தை முதலீடு செய்து வாடகைக்கு விடும் ஒரு சிறிய கடையோ அல்லது பங்குச் சந்தையில் உனக்காக லாபத்தை ஈட்டித் தரும் ஒரு பங்கோ, அது உனது சொத்து. அது உன்னுடைய வருகைக்காக காத்திருக்காமல் தினமும் உனக்காக உழைக்கிறது. அப்படியானால் என் சொந்த வீடு கூட சுமையா? ஆம், நீ குடியிருக்கும் வீடு, அதற்கான இஎம்ஐ, வீட்டு வரி, பராமரிப்பு இவையாவும் செலவுகள். அது உனக்கு பணத்தை ஈட்டித் தராத வரை அது செலவின கணக்கின் கீழ்தான் வரும். பணக்காரர்கள் முதலில் சொத்துக்களை வாங்குவார்கள். நடுத்தர வர்க்கம் சொத்து என்று நினைத்துக்கொண்டு சுமைகளை வாங்குவார்கள். இதுதான் முதல் பாடம். இந்த ஒற்றை உண்மையை கேட்டபோது ரமேஷுக்குள் ஒரு மின்னல் வெட்டிய போல் இருந்தது. இத்தனை நாள் அவன் தன் உழைப்பின் பலன்களை எல்லாம் வெறும் சுமைகளுக்காகவும் ஆடம்பரங்களுக்காகவும் செலவழித்துக் கொண்டிருந்தான். ரமேஷ் அன்றிலிருந்து முதியவரை தன் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டான். அடுத்த சில வாரங்கள் அவர் ரமேஷுக்கு நிதி படிப்பறிவின் ஆழமான பாடங்களை கற்றுக் கொடுத்தார். ரமேஷ், ஒரு செல்வந்தரின் பண ஓட்டத்தை பார். அவர்களின் வருமானம் அவர்களின் சொத்துக்களிலிருந்து வருகிறது. அந்த வருமானம் மீண்டும் முதலீடு செய்யப்பட்டு புதிய சொத்துக்களை உருவாக்குகிறது. செலவுகள் மிக குறைவு. இது ஒரு சுழற்சி. பணக்காரர்கள் இன்னும் பணக்காரராவது இப்படித்தான். வருமான பட்டியல்: சம்பளம், ஈவுத்தொகை, வாடகை. செலவின பட்டியல்: வாடகை, இஎம்ஐ, உணவு, போக்குவரத்து. சொத்து பட்டியல்: பங்கு முதலீடுகள், ரியல் எஸ்டேட், வியாபாரம். சுமை பட்டியல்: வீட்டுக்கடன், கார் கடன், தனிநபர் கடன். நடுத்தர வர்க்கத்தின் பணம் வருமான பட்டியலிலிருந்து நேரடியாக செலவின பட்டியலுக்கு பாயும். அங்கே ஹோம் லோன், கார் லோன் போன்ற சுமைகள் காத்திருக்கும். அதனால் சொத்து பட்டியல் எப்போதும் காலியாகவே இருக்கும். ஆனால் முதியவர் ரமேஷுக்கு கொடுத்த மந்திரம் இதுதான். உங்கள் சம்பளத்தை முதலீடு செய்யுங்கள். உங்கள் சொத்து ஈட்டித் தரும் பணத்தை மட்டும் செலவிடுங்கள். நீ உன் வேலையை விட தேவையில்லை ரமேஷ். ஆனால் நீ உனக்காக உழைக்கும் சொத்துக்களின் தொழிலை தொடங்க வேண்டும். உன்னுடைய சொந்த வியாபாரம் எது? நீ வாங்கும் பங்குகள், நீ வாங்கும் ரியல் எஸ்டேட், இவைதான் உன்னுடைய சொந்த வியாபாரம். நீ சம்பாதிக்கும் பணத்தை உடனடியாக அங்கே செலுத்து. ஒரு கட்டத்தில் உன்னுடைய சொத்துக்கள் உனக்கு ஈட்டித் தரும் வருமானம் உன் வேலையின் சம்பளத்தை விட அதிகமாக இருக்கும். அந்த நாள்தான் நீ இந்த எலி பந்தயத்திலிருந்து வெளியேறும் நாள். இப்போது போ, உன் முதல் சொத்தை வாங்கத் தொடங்கு. ஆனால் அது உனக்கு பணத்தை ஈட்டித் தருவதாக இருக்க வேண்டும்.
ரமேஷ் வீடு திரும்பினான். அவனுடைய கண்களில் இப்போது பயமில்லை, மாறாக ஒரு புதிய வேகம், ஒரு தெளிவான நோக்கம். அவன் உடனடியாக செய்த முதல் காரியம் தன் ஆடம்பர செலவுகளை குறைத்தது. அந்த மாதாந்திர சினிமா செலவு, தேவையில்லாத உடைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டன. அவன் தன் கையில் இருந்த சிறு தொகையுடன் முதியவர் சொன்ன பாதையில் பயணிக்கத் தொடங்கினான். தன் நண்பர்கள் சிலர் இணைந்து நடத்தும் ஒரு சிறிய மளிகை கடையின் பங்கு முதலீட்டில் சிறிய தொகையை முதலீடு செய்தான். கடையின் லாபத்திலிருந்து அவனுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். இது ஒரு துணிகரமான முடிவு. மற்ற நண்பர்கள் கேட்டார்கள், ஏன் இந்த வீண் ரிஸ்கு? ரமேஷ் நினைத்தான், வங்கிக்கு கடன் கொடுத்து மாதா மாதம் இஎம்ஐ கட்டும் ரிஸ்கை விட இது பெரியதா? ஆரம்பத்தில் முதல் மூன்று மாதங்களுக்கு கடையிலிருந்து எந்த லாபமும் வரவில்லை. ரமேஷ் நம்பிக்கை இழந்தான். அவனுடைய ஏழை மனப்பான்மை மீண்டும் தலையெடுத்தது. வேலையை மட்டும் பாரு ரமேஷ், இந்த ரிஸ்க் எல்லாம் உனக்கு வேண்டாம். அப்போது முதியவரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. தோல்வியே ஒரு பாடம். பெரும்பாலான மக்கள் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கும்போதுதான் கைவிட்டு விடுவார்கள். ரமேஷ் காத்திருந்தான். ஒரு சிறு லாபம். ரமேஷின் முதலீடு அவனுக்காக உழைத்து ஒரு சிறிய தொகையை ஈட்டி தந்தது. அந்த தொகை அவனுடைய அன்றாட சம்பளத்தை விட மிகவும் இனிமையானதாக இருந்தது. ஏனென்றால் அது உழைப்பால் வந்ததல்ல, சிந்தனையால் வந்தது. அந்த லாபத்தை அவன் செலவு செய்யவில்லை. மீண்டும் அந்த கடையிலேயே முதலீடு செய்தான். பணம் ஈட்டி தந்த பணத்தை மேலும் பணம் ஈட்ட செய்தான். அடுத்த ஐந்து வருடங்கள் ரமேஷ் தன் முதலீடுகளை பல்வகைப்படுத்தினான். கடையின் பங்கு லாபத்தை எடுத்து ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்தான். ஒரு சிறிய வாடகை வீடு. வாடகை வருமானத்தை எடுத்து பங்குச் சந்தையில் நல்ல ஈவுத்தொகை தரும் பங்குகளின் மீது முதலீடு செய்தான். அவனுடைய உழைப்பால் வந்த பணம் அவனுடைய செலவுகளுக்கு சென்றது. அவனுடைய சொத்துக்களால் வந்த பணம் புதிய சொத்துக்களை உருவாக்கச் சென்றது. அவன் ஒரு வேலை செய்பவர் என்பதிலிருந்து ஒரு வியாபாரியின் மனநிலைக்கு மாறினான். அவன் இப்போது ஒரு சிஸ்டத்தை உருவாக்கினான். அவனுடைய சொத்துக்கள் அவனுடைய தொழிலாளிகள் போல இடைவிடாமல் அவனுக்காக உழைத்துக் கொண்டிருந்தன. ஒரு நாள் ரமேஷ் தன் கணக்குகளை பார்த்தான். அவனுடைய முதலீடுகளிலிருந்து வரும் மாதாந்திர வருமானம் அவனுடைய அலுவலக சம்பளத்தை விட அதிகமாக இருந்தது. இன்று முதல் நான் இந்த பணத்திற்காக வேலை செய்ய தேவையில்லை. நான் வேலைக்கு சென்றாலும் அது பணத்தின் தேவைக்காக அல்ல, என்னுடைய விருப்பத்திற்காக. அவன் தன் ராஜினாமா கடிதத்தை எழுதுகையில் அவனுடைய கைகள் லேசாக நடுங்கின. இது வெறும் வேலையை விடுவதல்ல, ஒரு பழைய வாழ்க்கையை, பயத்தையும் பேராசையையும் அடிப்படையாக கொண்ட ஒரு அடிமைத்தனத்தை விடுவது. ரமேஷ் பூங்காவில் முதியவரை காணச் சென்றான். அவரிடம் தன் வெற்றியை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டான். ஆனால் முதியவரை காணவில்லை. அங்கே ஒரு சிறிய பெட்டியும் அதில் ஒரு கடிதமும் இருந்தது. முதியவரின் கடிதத்திலிருந்து ஒரு வரி: ரமேஷ், நான் உனக்கு வழிகாட்ட மட்டுமே வந்தேன். இன்று நீ ஒரு செல்வந்தன். உன் கை சுத்தமாக இருக்கிறது. நீ பணத்திற்காக ஓடவில்லை, பணம் உனக்காக ஓடுகிறது. இதுதான் உண்மையான சுதந்திரம். இனி நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டு. ஆம் நண்பர்களே, ரமேஷின் கதை முடிவடையவில்லை. அது இப்போதுதான் தொடங்குகிறது. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்கள் பண ஓட்டம் எங்கே செல்கிறது? அது செலவுகளுக்கு போகிறதா அல்லது சொத்துக்களை உருவாக்கப் போகிறதா? நீங்கள் உழைக்கிறீர்களா அல்லது உங்கள் பணத்தை வேலை செய்ய வைக்கிறீர்களா? சிந்தியுங்கள். உங்கள் முதல் சொத்தை இன்றே அடையாளம் காணுங்கள். எலிப்பந்தயத்திலிருந்து வெளியேற ஒரு புதிய பாதையை உருவாக்குங்கள். உங்கள் உழைப்பை மதிக்கத் தொடங்குங்கள். உங்கள் பணத்தை மதிக்கத் தொடங்குங்கள். உங்கள் பணத்தை உங்களுக்கு அடிமையாக்கத் தொடங்குங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம kathaisollava channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.